பின்வரும் வகைக்கெழு சமன்பாடுகளின் தீர்வுகளை காண்க. ஸோ நமக்கு மொதல் கணக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து dy by dx is equal to square root of ஒன்று minus y square divide by ஒன்று மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர். கணக்கை பார்க்கும்போதே நமக்கு தெரியுது, இதை வந்து என்னது நமக்கு மாறிகளை பிரித்தல் முறையில் வந்து நாம் வந்து தீர்வு காணலாம். முதல் நம்ம கொடுத்துருக்க கணக்கு எழுதிக்கலாம். Dy by dx is equal to இந்த ஸ்கொயர் ரூட்டை ரெண்டாக தனித்தனியாக பிரிச்சுக்கலாம். Square root of one minus y square divided by square root of one minus x square. Okay, இப்போ நம்ம வந்து எக்ஸ் தனியாக ஒய் தனியாக பிரிச்சுக்கலாம். இங்கே டிஒய் இருக்கிற காரணத்தினால இதை வந்து இங்கே கொண்டு வந்துடலாம். ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஒன்று minus y square this is equal to இங்கே வந்து என்னது டிஎக்ஸை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஒன்று மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் இருக்கும். இப்போ நாம் வந்து ரெண்டு பக்கமும் இன்டகிரேட் பண்ணலாம். Integral dy by square root of ஒன்று minus y square is equal to integral of dx divided by square root of ஒன்று மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர். இங்கே இன்டகிரேஷன் கான்ஸ்டன்ட் சி எடுத்துக்கலாம். நமக்கு இந்த இன்டெக்ரலுக்கு ஃபார்முலா தெரியும். அதாவது integral of dx by square root of ஒன்று மைனஸ் எக்ஸ் ஸ்கொயருங்கிறது சைன் இன்வெர்ஸ் ஆஃப் எக்ஸ் அப்படின்னு தெரியும். அந்த காரணத்தினால இது வந்து என்னது நமக்கு sine inverse of y this is equal to இங்கே வந்து என்னது sine inverse of x plus c. இதுதான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நம்ம அடுத்த கணக்கு பார்க்கலாம். இந்த வகைக்கெழு சமன்பாடையும் வந்து தீர்க்க தான் போகிறோம். ஒய் டிஎக்ஸ் பிளஸ் ஒன்று plus x square tan inverse of x dy is equal to zero. First நம்ம கொடுத்துருக்கிற கணக்கு எழுதிக்கலாம். ஒய் டிஎக்ஸ் பிளஸ் ஒன்று plus x square tan inverse of x dy is equal to zero. இதை வந்து என்னது ஒரு டேர்ம் அடுத்த பக்கம் கொண்டு போயிடலாம். Y dx is equal to minus of ஒன்று plus x square tan inverse of x dy. Okay, இதையே பார்த்தோன்னே நமக்கு தெரியுது எக்ஸ் தனியாக ஒய் தனியாக நம்மளால் ஈஸியாக பிரிக்க முடியும் அப்படிங்கிற காரணத்தினால இதை பிரிக்கலாம். டிஎக்ஸ் டிவைடட் பை இங்கே ஒன்று ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர் பெருக்கல் tan inverse of x is equal to இங்கே மைனஸ் dy by y. நமக்கு இங்கே ரெண்டு ஃபார்முலா தெரியும். அதாவது என்னது tan inverse of எக்ஸை வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணோம் அப்படின்னு நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ஒன்று by one plus x square அப்படின்னு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஃபார்முலா என்னன்னா இந்த பகுதியை வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணது இந்த மேலே உள்ள தொகுதியில இருந்தது அப்படின்னா நமக்கு அந்த இன்டர்வலோட மதிப்பு என்னது இந்த லாக் ஆஃப் பகுதி அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். இப்போ நான் என்ன பண்றேன் அப்படின்னா வந்து இதை என்னுடைய கன்வீனியன்ட் தகுந்த மாதிரி நான் இதை கொஞ்சம் மாத்திக்கிறேன். நான் அதுக்கு முன்னாடி இன்டெகிரல் எழுதிக்கிறேன். இன்டெகிரல் இங்கே டிஎக்ஸ் டிவைடட் பை ஒன்று பிளஸ் எக்ஸ் ஸ்கொயர்னு எழுதிட்டு divided by tan inverse of x அப்படின்னு எழுதிக்கிறேன். This is equal to minus integral இங்கே dy by y. Okay, ப்ளஸ் இங்கே மாறிலிக்கு வந்து என்னது லாக் சி அப்படின்னு சொல்லி எழுதிக்கிறேன். ஓகே, இப்போ நான் வந்து பார்க்குறேன் இங்கே டேன் இன்வர்ஸ் எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்குங்க, டிஎக்ஸ் பை ஒன்று ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர்னு கிடைக்கும். அதுதான் இங்கே இருக்குது. ஸோ அதனால இது என்ன பண்ணுறேன் அப்படின்னா வந்து log of tan inverse of x அப்படின்னு சொல்லி இதை எழுதிக்கலாம். This is equal to இங்கே மைனஸ் இங்கே log y plus log c. இது இன்னும் கொஞ்சம் சிம்பிளை பண்ணிக்கலாம். இங்கே log of tan inverse of x அப்படின்னு சொல்லி இருக்குது. இங்கே this is equal to இங்கே log a minus log b அப்படின்னு என்னது log a by b. அது போல தான் இங்கே log of c by y அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் லாக் ரிமூவ் பண்ணலாம். அதாவது இ பவர் ஃபங்க்ஷன் எடுத்தோம் அப்படின்னா இப்போ லாக் ரிமூவ் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்குங்க, tan inverse of x is equal to c by y அப்படின்னு நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம வந்து ஆன்சர் எழுதிக்கலாம். அதாவது ஒய் எந்த பக்கம் கொண்டு தரேன் நான், y tan inverse of x is equal to c. So இதுதான் நமக்கு தேவையான தீர்வு. இதுதான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்.